கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உண்மை உயர்ந்தது. சத்தியவாசகன் நீதியை வெளிப்படுத்துவான், பொய் சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான். நீதிமொழிகள் 12:17. ஒரு வங்கியில் பணியாற்றிய 4 இளைஞர்கள் அந்த வங்கியில் உள்ள ஒரு பிரிவு தலைவர் பதவிக்கு போட்டியிட்டனராம். பணத்தை கையாளும் மிக முக்கியமான பதவி அது. தலைவரை தேர்ந்தெடுக்கும் போர்டின் இயக்குநர்கள் ஒன்றாக கூடினார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உற்று ஆராய்ந்தனர். கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். அதில் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கலாம் என்று முடிவு செய்தனர். அந்த பதவி உயர்வு கிடைத்தால் அவர்களுடைய சம்பளமும் கணிசமாய் கூடும். இன்னும் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற விபரம் மாத்திரம் வெளிவரவில்லை. மதிய இடைவேளை நடந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இளைஞன் மதிய உணவுக்காக உணவகம் சென்றாராம். அங்கே வரிசையில் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அந்த இளைஞனுக்கு பின்னாக அந்த இயக்குனரும் அந்த வரிசையில் நின்றாராம். அவர் நின்றது அந்த இளைஞனுக்கு தெரியாது. அந்த இளைஞன் ரொட்டி துண்டையும் அதனுடன் வெண்ணெயையும் கையில் எடுத்தானாம். தட்டை கையில் எடுத்தவுடன் வெண்ணெயை ரொட்டி துண்டுகளுக்கு இடையில் மறைத்துவிட்டு அந்த காசாளரிடம் பணம் செலுத்தினானாம். வெண்ணெய்க்கு பணம் செலுத்தவில்லை. மதிய இடைவேளைக்கு பின்பாக இளைஞர்களை கூப்பிட்டு அவனை தேர்ந்தெடுத்த விபரத்தை கூற வேண்டும் என்று அந்த நிர்வாகி அதிகாரி எண்ணியிருந்தார். அதற்குள் இயக்குனர் மற்றவர்களிடம் நடந்த விபரத்தை கூறினார். அற்ப விலையுள்ள ஒரு வெண்ணெய்க்காக காசு கொடுக்காத அந்த இளைஞன் கையில் இந்த பெரிய வங்கியின் பொறுப்பை கொடுப்பது எப்படி? பல கோடி ரூபாய்கள் புரளும். எப்படி அவன் நேர்மையாய் நடந்து கொள்வான்? ஆகவே நாம் மீண்டும் முடிவு செய்வோம் என்று அந்த இளைஞனுக்கு கொடுக்க இருந்த அந்த பதவியை கொடுக்க மறுத்தனர். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பொய்க்கு அளவு இவ்வளவுதான் என்று சொல்லவே முடியாது. பொய் பெரியதானாலும் சிறியதானாலும் பொய் பொய்தான். பொய் என்பது கொஞ்சம் பொருள் என்றாலும் அதிகமானாலும் அது பொய் தான். சிறு காரியமானாலும் அது பொய் தான். உண்மை என்பது முழுவதும் உண்மைதான். நாம் இந்த பொய்யை அநேக நேரம் சிறு பொய்தானே என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் பாவத்திற்கு பல கருவிகள் இருப்பது உண்டு. அதுபோல இந்த பொய் எந்த இடத்திலும் எந்த பாவத்தையும் அது உருவாக்கி விடக்கூடும். ஆகவே நாம் பொய் பேசாமல் உண்மையை பேச கற்றுக்கொள்வோம். உண்மை நம்மை உயர்ந்த இடத்தில் கொண்டு சேர்க்கும். சத்தியம் பேசுகிற ஒவ்வொருவனும் நீதியை வெளிப்படுத்துகிறவனாய் இருக்கிறான். ஆனால் பொய் கூறுகிறவனோ வஞ்சகத்தை மறைத்து வைத்து செயல்படுகிறவனாய் இருக்கிறான். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போம். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சிறு காரியமானாலும் பெரிய காரியமானாலும் பொய் என்பது பொய் தான் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே சப்பா. எந்த ஒரு செயலிலும் நாங்கள் உண்மையை நிலைநாட்டுகிறவர்களாய் உண்மை பேசுகிறவர்களாய் எங்களை மாற்றும். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை அதன் மூலமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை விசுவாசிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.